வீட்டு உபயோகப் பொருட்கள் வீணாகாமல் இருக்க சில அத்தியாவசிய ஆலோசனைகளை இந்த பதிவில் பார்க்கலாம்.
1. மரச்சாமான்கள் அனைத்தையும் ஈரத்துணியால் நன்றாக துடைத்து எடுக்கவும். மிகவும் ஈரமான துணியை தவிர்த்து சிறிதளவு மண்ணெண்ணெயை மரச்சாமான்களில் மீது ஸ்ப்ரே செய்து பின்னர் துணியால் துடைக்கவும். இதனால் மரச்சாமான்களில் பூஞ்சை படிவது தடுக்கப்படும். 2. உங்கள் வீட்டு பூச்செடிகளில் உள்ள இலை, கிளைகளில் பூச்சிகள் வந்துவிட்டதா? மஞ்சள் தூள் கலந்த நீரை அடிக்கடி அந்த செடிகளின் மீது தெளியுங்கள். பூச்சிகள் அறவே நீங்கிவிடும். 3. வீடுகளில் பவர்கட் சமயங்களில் மெழுகுவர்த்தியை தரையில் ஏற்றாமல் ஒரு கிண்ணத்தில் வைத்து ஏற்றலாம். உருகிய மெழுகு கிண்ணத்தில் அதிகம் சேர்ந்ததும் அதை லேசாக உருக்கி திரி போட்டு மறுபடியும் பயன்படுத்தலாம். 4. குழந்தைகளின் ஷூவில் உள்ள ஈரப்பதத்தை போக்க பழைய நியூஸ் பேப்பரை சுருட்டி ஷூவினுள் வைக்கலாம். ஷூவில் உள்ள ஈரத்தை பேப்பர் உறிஞ்சிவிடும். 5. தீப்பெட்டி நமத்து போகாமல் இருக்க ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிலைசர் மீது அவ்வப்போது வைக்கலாம். ஸ்டெபிலைசரின் சூடு தீப்பெட்டியை நமத்து போக விடாது. 6. தண்ணீரில் நீண்ட நேரம் வேலை செய்வதால் கால்கள் அதிக ஈரமாக இருக்கும். அதனால் பாதங்களில் வெடிப்பு வரலாம். இதற்கு வேப்பிலை, மஞ்சள், சிறிது சுண்ணாம்பு சேர்த்து அரைத்து விளக்கெண்ணெய் சேர்த்து குழைத்து வெடிப்பின் மீது தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். 7. நாம் அன்றாடம் உபயோகிக்கும் சீப்பை வாரம் ஒரு முறை சுத்தம் செய்வது அவசியம். வெந்நீரில் சிறிது ஷாம்பு கலந்து அதில் சீப்பை சிறிது நேரம் ஊற வைத்து நன்றாக கழுவினால் அதிலுள்ள அழுக்குகள், பாக்டீரியாக்கள் அனைத்தும் போய்விடும். நமக்கும் இன்ஃபெக்ஷன் ஏற்படாது. 8. சமையலறையில் உள்ள மர அலமாரிகளின் ஓரங்களில் பூண்டு, துளசி போன்றவற்றை நறுக்கி வைத்தால் பூச்சிகளை வர விடாமல் தடுக்கும். 9. குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்களை வெந்நீரில் 2 முறை கழுவ வேண்டும். பின்னர் வெயிலில் சில நிமிடங்கள் உலர்த்தி எடுக்கலாம். இதனால் குழந்தைகளுக்கு நோய் தொற்று ஏற்படாது. 10. வீட்டு ஜன்னல் ஓரங்களில் துளசி, கற்பூரவல்லி போன்ற செடிகளை வளர்க்கலாம். இதனால் வீட்டில் கொசுத்தொல்லை குறைவது மட்டுமல்லாமல் வீடு முழுக்க சுத்தமான காற்று கிடைக்க இது வழிவகுக்கும். நச்சுக்காற்றையும் சுத்தம் செய்யும். 11. வெயில் அடிக்கும் நேரங்களில் வீட்டில் இருக்கும் மரச்சாமான்களை வெயிலில் உலர்த்தலாம். இதனால் பூஞ்சை, கரப்பான் பூச்சி, மூட்டை பூச்சி வராமல் தடுக்கும். 12. பூச்சிகள் துணிகளை நாசம் செய்யக்கூடாதென்று அந்துருண்டையை, நாப்தலின் பால்ஸ், சிலர் நேரடியாக துணிகளில் போடுவார்கள். அப்படி போடுவதால் துணிகளில் அதுவே கரையாக படியும் வாய்ப்பு குளிர்காலத்தில் அதிகம். எனவே அந்துருண்டையை வேஸ்டான சிறிய துணி ஒன்றில் போட்டு கட்டி துணிகளுக்கிடையில் வைப்பதே நல்லது.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.